ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன எறும்பு, அத பொறாமையில தட்டி விட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்க ஓமனா?
பார்த்தா தெரியல, தோசை சுட்டுக்கிட்டு இருக்கு.
Bad smell. எனக்கு வர வர இந்த தோசை, இட்லி, பழைய சாதம் இந்த மாதிரி தமிழ்நாட்டு ஐட்டங்களே பிடிக்கிறது இல்ல. இந்த புட்டு, கொண்டக்கடலை, நேந்திரம் சிப்ஸ், கட்டங் சாயா இந்த மாதிரி மலையாள ஐட்டங்கள் தான் ரொம்ப பிடிக்குது.
ம், அப்படியா? ஆ, நீங்க ஹால்ல வெயிட் பண்ணுங்க, நான் புட்டு செய்து எடுத்துட்டு வரேன்.
அது போர் அடிக்கும். நாம வேணா ஒரு சின்ன விளையாட்டு விளையாடலாமா?
எந்த விளையாட்டு?
ஆல்ரெடி செவந்திருக்கிற உன் வாயை இன்னும் கொஞ்சம் அதிகமா செவக்க வைக்க போறேன்.
ம்,
படம் பாத்தியா?
பார்க்கலையே.
அதுல உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு, அந்த பாட்டுல இன்பிட்வீன் கேப்ல மனிஷா கொய்ராலா வெத்தையை போட்டுட்டு நாக்க நீட்டும். அத அர்ஜுன் தன்னுடைய வாயால கவ்வி எடுப்பாரு. அது மாதிரி இப்ப நீ வெத்தலையை போட்டு நாக்க நீட்டுவியா? அத நான் வாயால கவ்வி எடுப்பனா?
நீங்க வெத்தலை போட்டு நாக்க நீட்டுங்க, நான் அது கவ்வி எடுக்கா.
ஓகே. யாரு கவ்வுனா என்ன? கவ்வு கவ்வுதான், லவ் லவ்வுதான்.
എനിക്ക് வெக்கமா இருக்கு, கண்ணு மூடுங்க கவுரு.
என்னடா நாக்குல வரைஞ்சிட்டு இருக்க?
வடை இல்ல மாமா.
அப்புறம் என்ன போண்டாவா?
பாட்டா தெரியல, இது ஆயின்மெண்ட், இது ட்ரீட்மெண்ட் மாமா.
என்ன சொல்ற நீ?
மைடே மைடே எடகு போட்டுனா போட்டாட்டு மாமா, அதை நாம தான் பண்ணிட்டாகணும்.
என்னடா உளர்ற?
யாரு உடறா? நான் உடறேனா?
ஆமா.
அகட முடரை எதிர்த்தெல்லாம் ஆடி பகவான் முடட்டே உடகு மாமா.
நான் ஆபீஸுக்கு சீக்கிரம் போகணும், என் பொறுமையை சோதிக்காம வெளியே போ.
போடேன் போடேன் ஆனா மறுபடியும் வருவேன்.
போ போடா.
எப்படி வருவேன் மட்டும் போட்டுட்டு நின்று பாருங்க மாமா, பாருங்க.
என்ன ஃபேமிலியே மென்டலா இருப்பாங்க போல இருக்கு.
யாரு மென்டடு? நாங்க மென்டடா? காடல் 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 போய் டாடல் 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 மாமா.
ஓஹோ, ஒத்த கிடைக்கும்.
போட போட.
போட.
அட தண்ணி அவ்வளவு ஊத்தாத, நிறைய தண்ணி குடிச்சா சாப்பிட முடியாதுல்ல.
ஆமா, அப்படியே சாப்பிட்டுட்டாலும் நல்லா நல்ல நறுக்கு நல்ல திங்காம என்னவோ திங்கவே தெரியாத மாதிரி அணில் மாதிரி பொறிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. நல்லா சாப்பிட்டா தானே உடம்பு நல்லா இருக்கும். சாப்பிடுங்க, இந்தாங்க.
அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுன்னு சாம்பிராணி பாவு போட்டு விட்டுரு.
வை வை
அட வாசம் அடிக்கும்ல, காட்டி கொடுத்துரு. That is why.
Oh yes yes, correct correct.
ஆ, ஆச்சரியமா இருக்குது. மாமா வீட்டுல அசைவ சாப்பாடு வாசனை அடிக்குதே. அவர் வீட்டுல எப்பவும் ரசமும் கீரையும் தானே. அக்கா
என்னங்க என்னங்க அந்த உறிஞ்சு வாய வரா, மறைச்சு வைங்க மறைச்சு வைங்க சீக்கிரம்.
ஐயோ ஐயோ, வை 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 போடுற உள்ள வேடா, வந்துட்டு இருக்கேன்.
எதுக்குப்பா ஓடுறீங்க? வர வர.
ஒரே இட்லி வை. ஆ, ஒரே இட்லி, ஒரே இட்லி.
கொஞ்சமா சட்னி ஊத்து.
Sister, hi luggage, hi baggage.
Hi wastage.
Yeah,
போடா ட்ரைனேஜ்.
என்ன மார்னிங் டிஃபன் அடிக்கிறீங்களா?
இத பார்த்தா மத்தியானம் சாப்பாடு மாதிரி தெரியுது உனக்கு?
அதுக்கு இல்ல பங்காளி, இந்த இலை சைஸையும் உங்க சன்னு சைஸையும் வச்சு பார்க்கும்போது இட்லி சைஸ் கம்மியா தெரியுதே, அதுக்காக தான் கேட்டேன்.
நாங்க ஃபேமிலியோட டயட்ல இருக்கோம்.
ஆ, குழந்தை சாப்பிடும்போது அப்படி எல்லாம் கண்ணு வைக்காதீங்க.
இது மூஞ்சில காலே வைக்கலாமே.
ஏற்கனவே ரெண்டு கால் வச்சா போட்ட.
அப்பா கால் தெரியுதுப்பா.
இவ்வளவு பெரிய உடம்புல கால் தெரிஞ்சா என்னடா ஆயிரும்?
அப்பா நான் உன் கால சொல்லப்பா, கோழி கால.
தோசை சைஸ்ல இலை இருக்கும் போதே நான் டவுட் ஆனையா. May I come inside?
போடா, அதுக்கு என்ன பர்மிஷன்?
ஆ, ஐயோ ஐயோ, நடக்கிறது, ஓடுறது, தாவுறது, குதிக்கிறது, இது ஓடுறது போடுறது.
இது வெரி குட்.
அடா பாவிங்களா, ஒரு மினி அண்டர் கிரவுண்ட்ல நடந்துகிட்டு இருக்கையா, சேனலே செத்து கிடக்குதையா. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கிறதுனால தானே சாப்பிட்ற. போப்பா,
நீங்கெல்லாம் வயிறு வெடிக்காம சாக மாட்டீங்க. எங்க மாமாவும் அக்காவும் இத்தனை நாளா வாயை கட்டி வயித்தை கட்டி சம்பாதிச்ச பணத்தை இப்படி குடும்பத்தோட புல் கட்டு கட்டுறீங்களேயா.
ஏ, உனக்கே வயித்தெரிச்சலு? நாங்க அப்படிதான் சாப்பிடுவோம். அது கேக்குறதுக்கு நீ யாரியா?
இது எங்க சிஸ்டர் வீடு.
இது எங்க பிரதர் வீடு.
என்ன கமிட் பண்ணவே இல்லையே.
You are my husband.
Chit fund மாதிரி சொல்றீங்களே, ஏது எங்க அக்கா வீட்டை திவாலாக்காம போக மாட்டீங்களா? இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். நான் ஒரு மேட்ரா இந்த வீட்டுல நாலஞ்சு நாள் தங்கலாம்னு நினைச்சேன். ஆனா உங்க குடும்பம் மொத்தத்தையும் பெர்மனண்டா இந்த வீட்டை விட்டு விரட்டுற வரைக்கும் இங்கேயே தங்குறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
அப்பா நீ கவலைப்படாத, இந்த அங்கிள் இங்கே தங்கச்சி தூங்கும் போது காத கடிச்சு எடுத்துறோம்.
போடுறா.
ஒரு பக்கத்து ஸ்பீக்கரே போனால் நான் கவலைப்பட மாட்டேன்டா. ஆனா நாளை காலையில கோழி கூவும் போது உங்க குடும்பத்தையே இந்த வீட்டை விட்டு ஓட வைக்கிறேன்டா.
மத்தியானம் லஞ்சையும் பாத்துட்டா.
டேய், உரிச்சு கொண்டு வா. உரிச்சாதான் லஞ்சு.
அடே, ஹாட் பேக்குள்ள கோழினா பிரிட்ஜ திறந்தா ஆடு நிக்குமாடா? ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன்.
செருப்பால் அடிப்பேன்.
தோட ஐஸ்வர்யா ராய் ஆபீஸ் போகுது. இது ரேஞ்சுக்கு இதெல்லாம் என்ன திட்டிட்டு போகுது. அது சரி, இந்த மாதிரி ஃபிகர் கூட என்னால செட் பண்ண முடியலையே.
பாப்பு பாப்பு,
என்னடா இது? யார் அது ஏன் பாட்டு கேச பாட்டு பாடுறது? அப்படியே எம் எஸ் சுப்புலட்சுமி குரல் மாதிரியே இருக்கே.
அவ சிரிச்சா சிரிப்புல நூறு பேரு செத்து போயிட்டான். ஐயோ ஐயோ பாப்பு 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 பாப்பு.
என்ன இது, நமக்கு கூட தெரியாம எதிர் வீட்டு ஜன்னல்ல ஒரு பூ பூத்திருக்கு. அஜித்தை பார்த்தா சிம்ரன் மாதிரி இந்த விட்டு விட்டுதே, அப்ப பறக்க விட்டுற வேண்டிதான்.
ஆ, படக்குன்னு வாங்கி பிக்சட் டெபாசிட்ல போட்டாளே. பெயர் கூட தெரியாத எதிர் வீட்டு பூவே, எங்க அக்கா வீட்டுல ஒரு நாலஞ்சு நாள் டேரா போட்டு உன்னை எப்படியாவது பறிச்சிடுறேன். எப்படி ஸ்டைலு? ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து உன்னை ஃபேஸ் பண்றேன். இப்ப லைன் கிளியரா கிடைக்குது. மாடி வீட்டு முல்லையே, இது உனக்கே நியாயமா இருக்குதா? அவன் அவன் இன்டர்நெட் ரேஞ்சில லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நீ என்னடா நூறை கட்டி அதுல போன் செஞ்சு புதிய வார்ப்புகள் ஸ்டைல லவ் பண்ண சொல்றியே, இது நமக்கு தேவையா? ஓவர்.
இந்த மூஞ்சிக்கு இது போதும்.
உனக்காகவே இந்த பேண்ட் ஷர்ட் போட்டு வந்திருக்கேன். இதுல நான் எப்படி இருக்கேன்?
சர்க்கஸ் கோமாளி மாதிரி இருக்கு.
ஆறு ஏழு மாசமா நாம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கோமே, உன் பேர் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
தேனி குஞ்சரம்மா.
அது வேற ஒண்ணு இல்ல, cross talk. May I know your sweet name?
என் பேரு சக்தி.
Sakthi. Aha, beautiful name. அலைபாயுதே படத்துல ஷாலினி பேர் கூட சக்தி தான்.
நீங்க கூட அலைபாயுதே மாதவன் மாதிரியே இருக்கீங்க.
சக்தி, நீ அழகா இருக்கேன்னு நினைக்கல. நான் உன்னை லவ் பண்ணல, ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு.
பாவி, ஐயோ, இப்பதானடா இந்த கண்ணை ஆபரேஷன் பண்ண, இந்த கண்ணையும் கலக்கிட்டியடா. என்ன கண்ணை கலங்க வச்சு பொண்ண புலம்ப வச்சு என்ன டிவி பார்க்க விடாம பண்ணிட்டியடா பாவி.
மாடி வீட்டு மூன்றாம் பிறையே, நீ முழுநிலவாவது எப்போது? பூங்கொடியே, உன் புல் பிகரை நான் பார்ப்பது எப்போது? தரையிறங்கி வா, என் தாகம் தணிக்க வா, மனம் இறங்கி வா, நாம் மகாபலிபுரம் செல்வோம் வா. ஓவர்.
இப்ப வேண்டாங்க, பிரசவத்துக்கு அப்புறம் போலாம்.
யார் பிரசவத்துக்கு அப்புறம்?
என்னோட பிரசவத்துக்கு அப்புறம் தான்.
உன் பிரசவமா?
ஹாய்.
Sorry, wrong number. எல்லாம் ஓவர்.
நீ தான் இன்னைக்கு முதல் சவாரி, ஏதாவது மீட்டருக்கு மேல போட்டு கொடு.
பழக்கம் இல்லாதெல்லாம் செய்ய சொல்லாத. ஒரு ஏசி கூட இல்ல, இதெல்லாம் ஒரு வண்டி.
என்ன சர்ப்பு, ஆளைய பார்க்க முடியல, எங்க போயிட்டு வர?
மாமா வீட்டுக்கு. புரியல?
புரியலையே.
வீட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
தம்மா பத்த வைக்கிற?
ம், பின்ன வாயில அடுப்படா பத்த வைப்பாங்க, தம்மு தான் பத்த வைக்கிறேன். என்ன
அடிச்சுட்டு குடுப்பா.
என்ன கேட்ட?
அடிச்சுட்டு குடுப்பான்னு.
இன்னொரு வாட்டி கேளு.
அடிச்சுட்டு குடுப்பான்னு.
ம், இந்தா.
ஏப்பா அடிச்ச?
நீ தான் அடிச்சு கொடுக்க சொன்ன.
இதெல்லாம் நல்லா இல்ல.
அப்ப கொடுத்துரு.
இத சொன்ன.
போடா போடா போடா.
தாங்க முடியல.
இந்தாப்பா காசு, வரேன்.
வர என்ன சர்ப்பு, பத்து ரூபா குடுத்துட்டு எஸ்கேப் ஆற, ஏதாவது போட்டு கொடுப்பா.
நான் மீட்டர் காசு தான் கொடுப்பேன், போட்டு கொடுக்க மாட்டேன். வரேன்.
அட ஏதாவது போட்டு கொடுப்பா.
டேய், என் சர்வீஸ்லயே நான் போட்டு கொடுத்ததுலடா, என்னை கம்பல் பண்ணாதடா. போடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நீ போட்டு கொடுக்காம நான் உன்னை போக விட மாட்டேன்.
இப்ப நான் என்ன பண்ண உனக்கு?
போட்டு கொடு.
அவ்வளவுதானே?
ஆமா.
உன் காதை கொடு. இந்த ஏரியாவுல லாண்ட்ரி கடை வச்சிருக்கானே சேகர்னு ஒருத்தன்.
ஆமா, நல்லா அழகா இருப்பான்.
கண்ணாடி போட்டு அவனுக்கும் உன் பொண்டாட்டி முனிமாவுக்கும் பல வருஷங்களா கனெக்ஷன்ரா.
அவனேதான் அவனேதான். முனியம்மா!
இதுக்கு தான் போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், கேட்டா தானே. இப்ப டென்ஷன் ஆகுறான் பாரு.
என்னடா இது?
ஆட்டோ சாமி, நான் புதுசா ஆட்டோ வாங்க போறேன் இன்னைக்கு. மீட்டர்ல கொஞ்சம் சூடு வைப்பேன், நீ தான் போலீஸ் இருந்து என்ன காப்பாத்தேன் சாமி.
அடப்பாவி, தமிழ்நாட்டுல அஞ்சு நிமிஷம் அசையாம இருந்தா சிலையாக்கிடுறாங்களே. இன்னும் கொஞ்ச நேரத்துல காக்கா வாயில போட போகுது. நீ மீட்டர் தானே சூடு வைப்ப, நான் உனக்கே. சீக்கிரம் வீட்டுக்கு போடா, இல்லாட்டி சேகர் லாண்ட்ரி கடைக்காரன் நைட் டியூட்டி பாப்பான்டா. மன்னர் உடையில் வருவதுதான் எங்கள் மரபு. யார் அங்கே? ஆ, என்ன பாட்டி இது? ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்காவது பொண்டாட்டி கையால பால் சாப்பிடலாம்னா இன்னைக்கு நீ கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு.
இது சாதாரண பால் இல்ல, மான் கொம்பு எடுத்து அரைச்சு கலந்த மஜா பால்.
பின்ன
ஆமாடா, இத குடிச்சின்னா
மான் மாறிய புல்ல தின்னு வாலாட்டுவனா?
இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு உடம்புல முறுக்கு குறையவே குறையாது.
இதை ஏன் இவ்வளவு லேட்டா சொல்றீங்க? கொடுங்க.
இவர் இத தினமும் சாப்பிடறதுனாலதான் நான் ஆனந்தமா இருக்கேன். மான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. வாங்க வாங்க.
எங்க? ஐயோ, ஏன் இப்படி நடக்கிறீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
மான் கொம்புன்னாங்க, மஜான்னாங்க, மாறுகண்ணு கிழவன் ஓவர் டோஸ் கொடுத்துட்டான் போல இருக்கு. ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஏந்திரீங்க? ஐயோ, என்ன ஃபிளைஓவர் மாதிரி ஆயிட்டீங்க?
என்ன பார்த்தா பிளைஓவர் மாதிரி ஆடி தெரியுது. கீழே பாத்தியா சப்பே போகுது. ஏதாவது ஒரு மினிஸ்டர் வச்சு ஓபன் பண்ணிக்க.
அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நைட் அவ்வளவுதானா?
எவன் சொன்னான்? மான் கொம்பு என்ன, யானை கொம்பே வந்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். ஆஹா, மான் கொம்போட குரங்கு வாழையை மிக்ஸ் பண்ணிருக்கானுங்க போல தெரியுதே. அதே எஃபெக்ட் காட்டுதடா. பரிசி எல்லாரையும் நல்லா கவனிமா.
என்ன நல்லா குள்ளன்னு தலைவாழையில
எங்க வாழை எஸ்டேட்ல அறுத்தது.
கோழி மட்டும் ரொம்ப பிரமாதமா இருக்கு.
சொந்த ஃபாரஸ்ட் கோழிங்க இதுக்கெல்லாம்.
கோழி வறுவல், கோழி குழம்புன்னு சும்மா கோழியா போட்டு அசத்துட்டீங்க மாப்பிள.
இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம்.
கறி கோழி இல்லாம நாங்க சாப்பிடறதே இல்ல. நாங்க உங்க வீட்டுக்கு வந்தாலும் நீங்களும் இதே மாதிரிதான் பரிமாறணும்.
என்ன இருந்தாலும் உங்களை மாதிரி கோழிக்கறி யாராலையும் போட முடியாது.
சாமியோ,
இவர் யாரு?
இது எங்க அரண்மனை மெய்காப்பாளன். கமாண்டோ ரேஞ்சில வச்சிருக்கிறோம்.
அந்த அறுபது ரூபா துட்டு கொடுத்துருங்க சாமி.
எதுக்கு அறுபது ரூபா கேக்குறாரு?
அது
விருந்தாளிங்க வர்றாங்க, பத்து காக்கா வேணும்னாங்க. ஒரு காக்கா ஆறு ரூபா சாமி, பத்து காக்கா அறுபது ரூபா இல்லைங்களா? அதான் துட்டு கேட்க வந்தேன்.
எல்லாம்
எல்லாமே காக்கா தான் சாமி.
காக்கா
காக்கா
கோழிக்கறி விலை ஜாஸ்திங்கிறதுனால காக்காவை பிடிச்சி.
தொட்டு கொடுத்துருக்க சாமியா.
போய் தொலையா. ஐயோ, பூனைக்கறி கேக்குறாரு தாத்தா, எடுத்து வை எடுத்து வை. காக்கா கறி நல்லா தானே இருக்கு, ஏன் பிடிக்கலன்றானுங்க. இதே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வச்சா சாப்பிட்டு டிப்ஸ் வைப்பானுங்க.
இந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிற பொண்ணுங்களை போதையில ஈவ்டீசிங் பண்றாங்கன்னு கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட்.
அப்படியா? ம்
இன்னைக்கு அவங்கள பிடிச்சே ஆகணும்.
ம் Okay sir.
எஸ்டே ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. நீங்க இங்க நில்லுங்க, நாங்க அங்க மறைஞ்சு நிற்கிறோம்.
ம் Okay sir.
வாங்க. Okay sir.
ஏ மச்சி, நான் நினைச்சபடியே ஆறு அடி அனுசியா உயரம். அவளை தூக்கி நடுவுல வைக்கிறோம், அப்படியே பிக்கப் பண்ணி போய்கிட்டே இருக்கிறோம். கிளப்பு. யாருடா போன்ல?
ஏஜென்ட் கால் பண்றா மச்சான்.
ஏய் இப்ப பேசிடாத, ரேட்டை ஏத்திட போறான். சீக்கிரம் போ, பிக்கப் பண்ணிடுவோம். எடு. நிறுத்துறா நிறுத்துறா நிறுத்துறா. ஐயோ
நீங்க
நான் தான்.
கிளம்பலாமா?
ம் கார் வரட்டும்.
கார் எதுக்குங்க? உங்களை அப்படியே தூக்கி நடுவுல உட்கார வச்சு ரெண்டு பேருமா சேஃப்டியா கொண்டு போறோம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தா கார் வந்துரும்.
ஐயோ கார்லாம் வேணாங்க, இதுவே சேஃப்டியா இருக்கும். வாங்க.
என்ன சார் இவனுங்களா இருப்பாங்களோ?
எதுக்கும் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்க.
ம்
ம் ம்.
மேடம், ரொம்ப சின்ன பசங்களா இருக்கிறானுங்களே, இவனுங்க தானா?
ஆமா சார், இவனுங்க மாதிரி தான் தெரியுது. கொஞ்ச நேரம் பொறுங்க.
அப்போ ஜீப்பை வர சொல்லிட்டோமா?
இப்ப வேண்டாம் சார்.
ம்.
ம் காலம் ரொம்ப கெட்டு போச்சு. சுட்டி டிவி பார்க்க வேண்டிய வயசுல எஃப் சேனல் பாக்குறாங்க.
யார சொல்றீங்க?
பொதுவா சொன்னேன். ஆமா, வீடா ஹோட்டலா எந்த இடம்?
இடத்தை யோசிக்க மறந்துட்டேமேடா.
எங்க கெஸ்ட் ஹவுஸ்லயே வச்சுக்கலாம்.
இடம் சேஃப்டியா இருக்குமா?
ம் எப்பவுமே யூனிஃபார்ம்ல நாலு பேர் காவலுக்கு இருப்பாங்க.
இதுக்கு காவல்லாம் வேற இருக்காங்களா? போகணும்னு ஆரம்பிக்கலாம்ல.
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. போன உடனே அவங்களே உங்க பேண்ட் சட்டைய கழட்டிடுவாங்க.
அடே எங்க அப்பா தொழில எவ்வளவு டெவலப்மெண்ட் பாத்தியா மச்சான்?
ம், அட்டாச் பாத்ரூம்லாம் இருக்கா?
ஓ எஸ், ஆனா பெட்டு தான் இல்ல.
நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? நாங்க ரெண்டு பேருமே தர டிக்கெட் தான்.
ஏசி எல்லாம் இருக்கா?
ஏசி பிசிலாம் எதுக்கு? கிடைக்கிற இடத்துல மேட்ல முடிக்க.
சாப்பாடு வசதியெல்லாம் எப்படிங்க?
புது மாப்பிள்ளைய மாமியார் வீட்டுல எப்படி கவனிப்பாங்களோ அப்படி கவனிப்பாங்க.
வெயிட்டிங் ரூம் எல்லாம் உண்டா?
நாலஞ்சு ரூம் இருக்கு.
அப்படியா? அப்ப நான் தான் பெஸ்ட்.
ம்
டேய் மச்சான், ஃபோன் பண்ணி அரேஞ்ச் பண்ண. நானும் நான் தான் ஃபர்ஸ்ட்.
இல்ல நான் தான் பெஸ்ட்.
டேய் மச்சான் பேசாம இரு, நான் தான் புக் பண்ணிருக்கேன்.
இருங்க இருங்க, நீங்க எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? அட் ஏ டைம்ல ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல.
அட் அ டைம்ல ரெண்டு பேரும் ஒரே ரூம்லயா?
ம்
நிஜமாவா சொல்றீங்க?
நிஜமாதான்.
ஐயோ எனக்கு கூச்சமா இருக்குமே.
ஐயோ நான்
அந்த ரூம்குள்ள போயிட்டா டோட்டலா வேற ஃபீலிங்க்கு வந்துருவீங்க.
அப்படியா?
ம்
ஐயோ என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலையே. உங்க இடுப்புல தூக்கி வச்சீங்கன்னா ஒரே ஒரு கிஸ் பண்ணிக்குவேன்.
அப்படியா? இத புடி, கிட்ட வந்தாதானே கொடுக்க முடியும்.
ஆமா அடிக்காடா. Sir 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 அடிக்காதீங்க சார். சார் அடிக்க போறீங்களா சார்? ஒரே நிமிஷம் சார், சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார்.
என்ன மச்சி?
மச்சான் அந்த பத்து ரூபா இருக்கா? சீக்கிரம் குடு குடு சார். ஒரே நிமிஷம் சார். என்ன சார், என்ன சார் பத்து ரூபா வச்சுட்டு விட்டுருங்க சார். சார் சார்
மச்சி யாரு அது?
உனக்கு பகலிரவு அரேஞ்ச் பண்ணானே அந்த பங்காளி தான். ஹலோ. ஆ
சார், அந்த பொண்ணு டிராபிக்ல மாட்டிக்கிச்சு, வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும் சார்.
ஆ, இத முன்னாடியே சொல்லி தள்ளிக்க வேண்டியதெல்லாம் பூதேவி.
சொல்றதா சார் ஃபோன் பண்ணேன், நீங்க போனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டீங்க. சரி அதை விடுங்க, அந்த பஸ் ஸ்டாப்லயே வெயிட் பண்ணுங்க. இனி பத்து நிமிஷத்துல அந்த பொண்ணு டான்னு அங்க வந்து நிக்கும்.
இங்க சுச்சுவேஷனா இடமும் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. நீ வேணா ஈ ஒன் போலீஸ் ஸ்டேஷன் காமிச்சிரு.
இவருதான் மாப்பிள்ளையா?
ஆமாங்க, நான் மாப்பிள்ளையோட சித்தி, இவரு சித்தப்பா.
வணக்கம்.
பொண்ணை வர சொல்லுங்களேன்.
ஹலோ.
பொண்ணுக்கு வெக்கம் போல.
பத்து சவர நகை, பத்தாயிரம் ரொக்கம், மீதி கல்யாண செலவையெல்லாம் நீங்களே பாத்துப்பீங்கன்னு தரகர் எங்கள்கிட்ட சொன்னாரு. உங்களை பத்தி ஊர்ல விசாரிச்சு பார்த்தா எல்லாம் நல்லபடியா சொன்னாங்க. பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணுகிட்டே ஒரு வார்த்தை கேட்டுங்களேன்.
சித்தப்பா, எந்த பொண்ணுக்கு இந்த ஹீரோ பிடிக்காம இருக்கும்? நான் சரவணா பவன சர்வர் இருக்கேன். மாசம் ஆறு ஆயிரம் ரூபாய் சம்பளம். கல்யாணம் முடிஞ்சதுன்னா தனியா வீடு கொடுத்துருவாங்க. எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்த வாரமே கல்யாணம் வச்சுக்கலாம். நான் ரெடியா இருக்கேன். ஆனா ஒரு கண்டிஷன், நான் சினிமா ஹீரோவா நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கிறேன். அதுக்கு குறுக்க யாரும் வந்தானோ நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
சரிடா, அது ஆகுறப்ப பாத்துக்கலாம்.
சித்தி, இப்ப ஒரு டைரக்டர் பார்த்தேன்.
யாரு? அந்த ரெண்டு இட்லி கேட்டு சட்னி அந்த டைரக்டரா?
சித்தப்பா, அந்த டைரக்டர்ல வேற டைரக்டர். ஐம்பதாயிரம் குடுறா, உன்னை பெரிய ஹீரோ ஆகுறேன்னு சொல்லிருக்காரு. ஓகே ஆயிட்டா டாப்ல உள்ள விஜய் அஜித் எல்லாம் என்ன பார்த்து மிரளுவாங்க. சன் டிவி பூஜை அன்னைக்கே பல கதை பேசுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் தான் முதலமைச்சர்.
தங்க விலை கிடுகிடு உயர்வு. அடடடடடடா. இப்படி கபகபன்னு ஏறிட்டே போனா நாம எப்ப தங்கம் வாங்குறது, நகையை எப்படி மாட்டிக்கிறது? கடைசி காலத்துல தகரத்தான் வாங்கி நாம நகையா போட்டுக்கிறோம். நம்ம உள்ள இந்த புள்ள நான் படிக்கிற காலத்துல உன்னை காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு பின்னாலேயே சுத்தினான்.
இந்த பொண்ணு உங்களோட படிச்சது.
அறியாத வயசையா புரியாத மனசையா ஐயா, அவளை புரிஞ்சிக்காம அவளை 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 விட்டுட்டு காலேஜுக்கு வேற போனா.
ஓ, இதுல காலேஜ் வேறயா?
ஏட்டையா இந்த லொல்லு வேறயா?
பின்ன பொய்யா? காலேஜுக்கு போனா கழுத என் பின்னாலேயே சுத்தி சுத்தி வந்து என்ன காதலிங்க காதலிங்கன்னு எங்காவது ஓடி போலாமா ஓடி போலாமான்னு என்னை ரொம்ப லவ் டார்ச்சர் பண்ணான்.
ஐயோ, எனக்கு இப்பவே தலை சுத்துதே.
மப்பு மந்தாரமாக கொப்ப வளர்ந்து கும்முன்னு ஆயிட்டா. இவ சின்ன வயசுல இப்படி இருந்திருந்தாள்னா நான் சும்மா இருந்திருக்க மாட்டேன்.
போதும்டா, இதுக்கு மேல நான் தாங்க முடியாதா? யாராவது பாப்போம். ஏய், இவ்வளவு நேரம் பிரியாமணியை பத்தியா பேசிட்டு இருந்தீங்க. இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல. ஏண்டா டேய், எல்லாம் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து கேச பாருங்கன்னா உட்கார்ந்து டூ பீஸ பாத்துட்டு இருக்கீங்களா? போங்கடா, போங்க. சீ, கொஞ்ச நேரத்துல இதெல்லாம் கற்பனை பண்ண விட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் இப்படி ஓர வஞ்சனை பண்றாங்க? நல்லா தான் இருக்கு.
இன்னைக்கு கிருஷ்ணாஷ்டமின்னு சொன்னாங்க. ஆனா நமக்காக ஸ்பெஷல் அட்ராக்ஷன் எதுவும் இல்லையா? ஜஸ்ட் ஆவரேஜா வந்திருக்கீங்க.
ஏய், தள்ளிப்போ.
உங்களுக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்குமா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் ஆடி காட்டியிருப்பேனே.
அவரு மைக்கேல் ஜாக்சன்.
அதனால என்னப்பா, எனக்கு தெரிஞ்ச உலகத்துல மூணே மூணு பயங்கரமான டான்சர்ஸ் இருக்காங்க. ஒன்னு ஜோதிலட்சுமி, இன்னொன்னு ஜெயமாலினி, மூணாவது சில்க் ஸ்மிதா.
அதெல்லாம்
அவருக்கு டான்ஸ் பத்தி நல்லா தெரியும்.
தெரியும் இல்ல, வரும். You want to see? உலக வாழ்க்கை நடனம், நீ ஒப்பு கொண்ட பயணம், பரதநாட்டியம்.
பாத்தீங்களா?
I am a disco dancer. Disco.
அப்பா,
ஷாக் ஆயிட்டீங்களா? குருவே அப்படின்னு சொல்லி கையில கையில விழுந்து கத்துக்கணும்னு தோணுதா?
குருவே.
ஓ, ஓகே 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 ஓகே. உனக்கு பல்பு மாட்ட வருமா?
ஓ, வருமே.
மாட்ட. எஸ். டேப்ப திருப்ப வருமா?
வருமே.
திருப்பு. வாவ். சிகரெட் அன்னைக்கு வருமா? ஆனா பர்ஃபெக்ட். மூணுத்தையும் சேர்த்து செய். This is dance, but very bad dance.
ஏங்க
உன் பாடியில ரிதம் இல்ல, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்புறம் பார்க்கலாம்.
கரெக்ட் தானே?